சிவனை வணங்கினால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் நம்மை அறியாமல் செய்யும் சிவ தொண்டு கூட நமக்கு எவ்வளவு உயர்ந்த பிறவிப் பலனை கொடுக்கும் என்பது பலருக்கும் தெரியாது. இந்த உலகில் உள்ள அனைத்து உயிர்கள் செய்யும் செயலுக்கான பலனையும் சிவ தொண்டு யார் செய்தாலும் அதற்குரிய பலனையும் ஈசன் வணங்குவார் என்பதற்கு எத்தனையோ கதைகள் புராணங்களில் சொல்லப்பட்டுள்ளது. அணையும் நிலையில் இருந்த சிவன் கோவில் கருவறையில் இருந்த தீபம் தெரியாமல் அந்த பக்கமாக தாவிய எலியின் வால் பட்டு பிரகாசமாக சுடர்விட்டு எரிய துவங்கியது. தெரியாமல் சிவன் கோவிலில் தீபம் எரிய வைத்த அந்த எலியே தனது மறுபிறவியில் மகாபலி சக்கரவர்த்தியாக பிறந்தது. எலிக்கே இறைவன் அவ்வளவு அருள் செய்திருக்கிறார் என்றால் தெரிந்து நாம் நல்லது செய்தால் எத்தனை பலன் கிடைக்கும்.